sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 16/8/2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 31ஆம் நாள், ஏகாதசி திதி காலை 9:40 வரை, அதன் பிறகு துவாதசி திதி. மூலம் நட்சத்திரம் இன்று பகல் 12:42 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஒரு புதிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அல்லது புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான லாப அமைப்புகளை பெறக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற கொஞ்சம் தெய்வ நம்பிக்கை, ஆன்மீக அனுபவங்கள் அதிகமாகக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். பொதுவாகவே 9ஆம் இடம் தான தர்மங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு இன்னார் வந்து கஷ்டப்பட்டாருங்க, அவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிறவருக்கு கேட்காமலேயே போய் நான் கொஞ்சம் உதவிகளை பண்றேன். ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், கல்வி கட்டணம், அவர் படிப்புக்கான செலவுகள் இல்லாமல் கஷ்டப்படுறாரு, நோட்டு புஸ்தகம், ஸ்லேட்டு புஸ்தகம் இதை வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாரு, அவருக்கு கொஞ்சம் உதவி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்றதை கூட கொஞ்சம் சிக்கனப்படுத்தி மற்றவர்களுக்கு உதவி செஞ்சு மகிழக்கூடிய நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குலதெய்வ தரிசனம், ஆன்மீக தரிசனங்கள், புனிதர்களுடைய தரிசனங்கள், நேர்த்தி கடன்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள். ஒரு டக்குன்னு ஒரு கோயிலுக்கு கிளம்பி போய் அதை அப்படியே முடிச்சுட்டு வந்தேன், அதை பார்த்துட்டு வந்தேன், ஒரு நல்ல தரிசனம் கிடைச்சது, மூலவர் மிக அருமையான ஒரு தரிசனத்தை கொடுத்தார், மனம் கொஞ்சம் நிறைவாக இருந்ததுங்க. அப்படியே 2 பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் கிளம்பி போனாங்க. திடீர்னு எதிரில் வந்து ஒரு நல்ல ஒரு தெய்வ தரிசனம் கிடைச்சதுங்கன்ற மாதிரியான ஒரு பரம்பொருளுடைய இனிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவை பற்றி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கவலைகள் கூட தீரக்கூடிய, அவருடைய ஆரோக்கியத்துல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை மேஷராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனாலும் ஒரு நிலையில பௌர்ணமியை நோக்கி சந்திரன் போய்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட அர்த்த சந்திரன் சொல்லப்படக்கூடிய ஏகாதசி திதி தாண்டிட்டார் இல்லையா? பெரிய அளவுல கஷ்டங்கள் எதுவும் இல்லாம ஒரு சாதகமுள்ள ஒரு நல்ல சந்திராஷ்டமமாகவே இருந்தது அமையும். ஆனாலும் 8ல சந்திரன் மறையும் போது ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடாது. மனசு கொஞ்சம் அப்படியே ஒரு பதற்றமாகவே இருக்கும். இதையா அதையா, இதை தேர்ந்தெடுப்பதா அதை தேர்ந்தெடுப்பதா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்பது போன்ற ஒரு நிலையில மனசு கொஞ்சம் கலக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய, வேலை தொழில் அமைப்புகளை பாதிக்கக்கூடிய, வேலையை விட்டுறலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்ற இடத்துல கொஞ்சம் டக்குன்னு முடிவு எடுக்காம இன்னைக்கும் நாளைக்கும் ஒத்தி போட்டுட்டு 2 நாள் கழிச்சு எடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
ஓடிபி சொல்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன், திடீர்னு ஒரு கால் வந்தது, ஒரு ஓடிபி வந்திருக்கும் பாருங்க சொல்லுங்க அப்படின்னு டபால்னு சொல்லிட்டேங்க, பேங்க்லேருந்து பணம் போயிடுச்சுங்க. அப்போ வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்கள், சமூக ஊடகங்களில் வரக்கூடிய தகவல்கள், ஓடிபி சொல்வது, பணம் சார்ந்த விஷயங்களில் கவனம், இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமத்தில் நடக்கும். ஆகவே காசு விஷயத்தில் பாக்கெட்டை கெட்டியமாக பிடிச்சிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கிரெடிட் கார்டை கூட இன்னைக்கு 2 நாளைக்கு தேவையில்லாமல் யூஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்களை தவிர்த்து நண்பர்கள் போன்றவர்களுக்கு இப்போது எந்த விதத்திலும் கிரெடிட் கார்டு சலுகைகள் காட்ட தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் வளர்பிறை அமைப்பில் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய ராசி புனிதத்தை அடைந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்றைக்கு. மனசு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நல்லா இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி இருக்கும். எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி நான் அடிக்கடி நம்ம ராசி பலனிலே சொல்லுவேன். 1000 யானை உள்ள பூந்துக்கிட்ட மாதிரி மனசுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் புகுந்த மாதிரி ஒரு நிலையில நல்ல திருப்தியான அனுபவங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். 7ஆம் இடம் வலுத்திருக்கு. நண்பர்களால் உதவி இருக்கும். கணவன் மனைவி அனுசரணையான போக்கு இருக்கும். பிரிஞ்சிடலாமான்ற எண்ணம் இருந்தவங்களாம் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலையில இனிமே நம்ம வாழ்க்கையில தப்பே பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கோர்ட்டு போன்ற அமைப்புகள் ஒரு மாதிரி குடும்பத்து பெரியவர்கிட்டே ஒரு அப்பீல் மாதிரி கொண்டு போனவங்க, பெரியவங்க தான் நீங்கள் அதை பார்த்து சொல்லணும், இது எப்படி நம்ம குடும்ப விஷயத்தை நம்மகிட்ட தான் தீர்க்கணும் என்கின்ற மாதிரியான விஷயத்துல குடும்ப பெரியவர்களுடைய ஒரு வார்த்தையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக பெரியவர்கள் சொல்லக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. கூட்டு குடும்பத்தை பிரிச்சிடலாமான்ற அமைப்பில் இருக்கிறவங்களை கூட வேண்டாம் வேண்டாம் இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போகலாம், இப்படியே செயல்படுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்கின்ற மாதிரியான பிரிவினை எண்ணங்களை கூட கைவிடக்கூடிய அமைப்புகள், பிரிவு அமைப்புகள் கம்ப்ளீட்டாக விலகக்கூடிய, எல்லாம் நிறைவாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட ஒளிச்சந்திரனாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. பொதுவாகவே சந்திரனுக்கு 6ஆம் இடம் அப்படி ஒன்றும் கெடுபலன் சொல்லக்கூடிய அமைப்பாக சொல்லப்படலை. உபசயஸ்தானம்னு சொல்றோம். 3, 6, 7, 10, 11ஆம் இடங்கள்ல சந்திரன் வலுத்து செய்வார். அந்த அமைப்பு இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக இருக்கிறது. என்ன 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகிறாரு. ஏற்கனவே 12ஆம் அதிபதியும் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. பயணங்களின் மூலமான செலவுகளின் மூலமான சில அமைப்புகள் கொஞ்சம் அலுப்புகள்லாம் இருக்கத்தான் செய்யும். காலைல கிளம்பி போனேன், ராத்திரி தான் வர முடிஞ்சது. இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ ஒரு மாதிரியான நீண்ட தூர பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக உடல் அலுப்புகள் இருந்தாலும் மன அலுப்புகள் வெளியே போகக்கூடிய அமைப்பு. பரவாயில்லைங்க, கொஞ்சம் அசதியாக தான் இருந்தது, ஆனால் போன விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் பற்றிய கவலைகள் கலக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்பு. ஒரு 2 மாசமா வட்டி கட்டலை, 3 மாசமா வட்டி கட்டலை, அடுத்த மாதம் வட்டி கட்ட முடியுமான்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு பொருளாதார பற்றாக்குறை இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அந்த பற்றாக்குறை நீங்குவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாளை சொல்லிடலாம். வேலை கிடைக்கக்கூடிய நாள், வேலைக்காரர்கள் அமையக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் பண்ணக்கூடியவர்கள், வியாபார அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமையக்கூடிய சிறப்பு நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு உயர்ந்த சிந்தனை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு விஷயத்துல தெளிவு இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இது கயிறா பாம்பான்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? கயிறுன்னு தாண்டவும் முடியல, பாம்புன்னு டக்குன்னு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணவும் முடியல. இந்த மாதிரி வந்து ரெட்டிப்பு மனநிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, தெளிவான சிந்தனைகள் வரக்கூடிய, எதிலும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட நாள்னே சொல்லலாம். 5ஆம் இடத்து சந்திரன் இல்லையா, லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப ஒரு சிந்தனைகளின் மூலமாக, ஒரு எண்ண மாறுதல்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பா சந்திரனுடைய திரவ அமைப்புகள் இருக்கிறவங்க, பால், தயிர், தண்ணீர், ஒரு டீ கடை நடத்துகிறேன், பேக்கரி கடை நடத்துகிறேன், எளிய உணவகம் வச்சிருக்கிறேன், ஒரு சின்ன இடத்துல ஒரு 10க்கு 10 இடத்துல சிறிய ஹோட்டல் மாதிரி வச்சிருக்கிறேன், அல்லது ஒரு துரித உணவகம்னு சொல்ற மாதிரி மொபைல் நடந்தே போய் விற்கக்கூடிய அமைப்புகள்லாம் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான எளிய ஜனங்கள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்று மாலைக்குள்ளேயே நிறைவான வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையும். குழந்தைகளை பற்றின கவலைகள் தீருங்க. குழந்தைகளுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கலான்ற ஒரு எண்ணங்கள் வரும். அடுத்த மாதத்திலேயே பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு கேந்திர அமைப்புகளில் சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற யோக நாள். லாபாதிபதி இன்றைக்கு அவருடைய வீட்டுக்கு 4ஆம் வீடு, அவர் வீடுக்கு 6ஆம் இடம் இருந்தாலும் 4ஆம் வீட்டில் கேந்திர அமைப்புகள் இருக்கிறார். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஒரு மாதிரியான சிக்கல்கள் இருந்தவர்களுக்கு அது நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு பழைய வீட்டை வாங்கிட்டு இடித்து கட்டணும்னு நினைக்கிறவங்க, பழைய வீட்டை வாங்கிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணி போகணும்னு நினைக்கிறவங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க, என்ன மீதி பணத்தை புரட்ட முடியலங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வீடு சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பில்டர்கிட்ட பணத்தை கட்டி 3 வருஷம் ஆச்சு, டியூ மட்டும் கட்டிக்கிட்டே இருக்கிறேன்னா அவர் எனக்கு ஒப்படைக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு கட்டிக்கொண்டே இருக்கிறேன், இது எங்கே போய் சொல்லுவது என்றே தெரியவில்லையே. இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கடுமையான ஒரு நிவர்த்திகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாகன மாற்றம் ஏற்படக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை சொல்லலாங்க. ஒரு பழைய வாகனத்தை விட்டுட்டு, அல்லது 2 சக்கர வாகனம் பைக் வச்சிருக்கிறேன், கார் வாங்க போகிறேன், அந்த கார் வாங்க போகிறது இன்னைக்கு இல்லைன்னா கூட அதை பற்றிய எண்ணங்கள், அதை பற்றிய ஒரு அமைப்பு, எந்த கார் வாங்கலாம், எது வாங்கலாம், கார் வாங்குவதற்கு நமக்கு ஃபைனான்ஸ் எல்லாம் நல்ல விதமாக ஒத்துழைக்குமா, மனைவி ஒத்துக்குவாரா, கணவர் ஒத்துக்குவாரா, இந்த மாதிரியான விஷயங்களில் வாகன அமைப்புகளில் யோகங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஜீவனாதிபதி இன்றைக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
ஆஃபீஸில் இது வரைக்குமே நல்ல பேர் கிடைக்கலங்க, நான் என்ன சொன்னாலும் சரி மேனேஜர் ஒத்துக்க மாட்டார், எனக்கு மேலே இருக்கிறவரோ என்னை போட்டு எப்போ பிராண்டி என்னை பார்த்து எதையாவது சொல்லலான்னு அப்படின்ற மாதிரி இருக்கிறார். இந்த மாதிரியாக தனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகளை கொஞ்சம் முறைத்து கொண்டிருப்பவர்கள், அவர்களால் கொஞ்சம் விரோதங்கள் இருக்கிறது என்கின்ற சந்தேகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடனான சமரசம் ஏற்படக்கூடிய அளவிற்கு, பரவாயில்லையே இவர் இதை இப்படி செஞ்சாரே, பரவாயில்லையே இவர்கிட்டையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான விஷயங்கள் இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய நல்ல விஷயங்களை நீங்கள் அலுவலகம் தொழிலிடங்களில் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கு. கலைத்திறமை கொண்டோருக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு டிவியில் வரணும், ஒரு சினிமாவில் வரணும், அல்லது ஊடகங்களில் சாதிக்கணும். பொது ஊடகங்கள் அமைப்புகள் அல்லது அந்த சமூக சோசியல் மீடியான்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் வந்து ஒரு வீடியோ போடணும், அதன் மூலமாக சம்பாதிக்கணும். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் அவ்வளோ பேருக்குமே நீங்கள் ஒரு விஷயத்தில் நற்பெயரையோ புகழையோ, கீர்த்தி புகழ் ரெண்டும் வேற வேற நிறைய இடங்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். அப்போ நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது ஒரு மாநில அளவில் மாவட்ட அளவில் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கணவன் யார் மனைவி யார் என்பது போன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்பு. இளையவர்களுக்கு காதல் வரக்கூடிய நாள்னு கூட சொல்லிடுவேன். கொஞ்சம் ப்ரொபோசல் செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. ரொம்ப நாளாகவே ஒருத்தர்கிட்ட பழகிறேன், தோழராக பழகிறேன், தோழியாக பழகுகிறேன். ஆனால் அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் உயர்வாகவே இருக்குது. இப்போ இவரை நண்பராக இருக்கிறவரை ஏன் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, வாழ்க்கை துணைவியாக ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது மாதிரியான ஒரு நிலையில மனமாற்றங்கள், ப்ரொமோஷன்னு சொல்கிறோம்ல, நட்பு ப்ரொமோஷன் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் தீரக்கூடிய நாளாகவும், குடும்ப பொறுப்புகள்ல இருந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இளையவர்கள்ட்ட விட்டுட்டு போயிடலாம், சின்னவங்க நம்மளை பார்த்துக்குவாங்கன்ற மாதிரியான தைரியம் வரக்கூடிய அமைப்பு 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உண்டு. எவ்வளோ நாள் தான் நான் குடும்பத்தை பார்க்கறது, இந்த பையன் வந்துட்டான், பொறுப்பு இல்லாதவனா தெரிகிறானேன்னு பார்த்தேன், பரவாயில்லை. இளையவர்கள் அப்படி தெரிஞ்சாலும் கூட நம்ம கொஞ்சம் ஒதுங்கினா நம்ம குடும்பத்தை நல்லா தான் பார்த்துக்குவாங்க போல தெரியுது, நம்மளையும் நல்லா தான் பார்த்துக்குவாங்க போல தெரியுதுன்ட்டு சிறியவர்கள் மீது இளையவர்கள் மீது நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு நோக்கிய பயணங்கள் ஏதாவது ஏற்படும், அதன் மூலமாக நன்மைகள் வரும். ஏற்கனவே கிழக்க இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்களிலேயே பண வரவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாளாக இந்த நாள் இருக்கும். ராசியிலேயே ஒளிச்சந்திரன் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒளியோட பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். 10வது நாளாக நெருங்கிட்டாரு. முழு வட்ட வடிவில் வந்துட்ட ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாகவும், 8ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 6ல மறைஞ்சு நம்முடைய ராசியில உட்கார்ந்திருக்கிறார். அப்போ இந்த அமைப்பு என்ன நடக்கும்? பெண்கள் மூலமான லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுவும் 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள்னு சொல்லுவேன். சந்திரன் இளம் வயது மாது போன்ற பெண்களை குறிக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டவர்.
ஆக அக்காள் போன்ற, அம்மா போன்ற, பெரியம்மா, சித்தி போன்ற ஒரு வயதான பெண் உறவின் மூலமாக எதையாவது எதிர்பார்த்திருந்தீங்கன்னா, ஒரு அத்தை பொண்ணு, சித்தி பொண்ணு, இந்த மாதிரியான விஷயத்திற்கு ஒரு நிலையில ஒரு மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், சித்தி போன்ற பெரியம்மா போன்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணா நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பெண் வழி உறவுகளின் மூலமாக அனுமதிகள் அல்லது ஆதரவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்கள் அப்படியே உங்களை மதித்து அல்லது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு வெள்ளை நிற பொருட்களின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. உப்பு, சர்க்கரை போன்ற வெள்ளை பூண்டு போன்ற வெள்ளை நிறத்தை கொண்ட ஒரு பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், மொத்த விற்பனை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பொருளை தேக்கி வைத்து, ஒரு பொருளை சேகரித்து வைத்து, இருப்பு வைத்து அதற்கு பின்னால் விற்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட அந்த எண்ணம் பலித்து நல்ல லாபங்கள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையால செலவுகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. என்னையா செலவுகள் வர்றதை போயிட்டு இன்னைக்கு நல்ல நாள்ன்றீங்க? கணவனோ மனைவியோ விரும்பி கேட்ட ஒன்றை இன்றைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதியில அங்கே மகர ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். ஒரு மனைவி விரும்பி கேட்டார், ஒரு பட்டுப்புடவையை வாங்கி கேட்டு 2 வருஷம் ஆச்சு, என்னைக்காவது ஒரு புடவை நானா சொல்லாம நீங்களா வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் வேற வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கலர் சரியில்லைன்னுவாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னுவாங்க. ஆனாலும் நம்முடைய கணவர் அப்படியே ஒன்று வாங்கி கொண்டு வந்திருக்கிறார் என்ற ஒரு பெருமித உணர்வு அவங்க மனசுல தெரியும் பாருங்க, முகத்துல தெரியும் பாருங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் கைகூடக்கூடிய இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாகவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் மகர ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது வடகிழக்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். குருவும் சந்திரனும் ஒரு மாதிரியான சஷ்டாஷ்டக நிலைகள்ல இருக்கின்றதுனால வடகிழக்கு நோக்கிய பயணங்கள், அந்த பயணத்தின் மூலமாக இறுதியில் நன்மைகள். போன இடத்துல வந்து சரியாக பார்க்க முடியலன்னா கூட போயிட்டு வந்து திரும்பினதுக்கு அப்புறம் சில பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த இடத்த வந்து நான் எதற்காக போனேனோ அது அங்கேயே நடக்கலை, ஆனால் திரும்பி வந்ததற்கு பிறகு அதற்கான ஒப்புதல் கிடைத்தது என்பது போன்ற நல்லவைகள் பயணத்தின் மூலமாக நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். 6ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கிறதுன்றது நோய் தீருதல், கடன் தீருதல் போன்றவைகளை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகளை கூட அடிபணிய வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. உழைத்து கலைத்தவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு எதிர்ப்புகள் தானாகவே வழிவிடக்கூடிய, விலகிவிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உங்களை வேஸ்டாவே, அதாவது சும்மாவே உங்களை எதிரியாகவே நினைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு கண் திருஷ்டி பொறாமையின் காரணமாக நமக்கு இல்லாத திறமை இந்த ஆளுகிட்ட இருக்கே, சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாரே, மேலிடத்துல பேர் வாங்கியிருக்கிறாரே, அல்லது எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரே, இவருக்கு மட்டும் என்ன தனி சலுகை, இந்த மாதிரியான ஒரு நிலைமையில உங்களை பற்றி ஒரு பொறாமை எண்ணம் கொண்டவராக உங்களை ஏற்றுக்கிட்டு இருப்பார் இல்லையா? உங்களுடைய அலுவலகமோ அல்லது தொழில் அமைப்போலையோ வியாபார அமைப்போலையோ இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எதிர்ப்புகள் மனம் மாறி உங்களை விட்டு விலகக்கூடிய அல்லது உங்களை நண்பராக்கி கொள்வதற்காக தலைகீழ் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வட்டி தொல்லைகள் விலகக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லுவேன். கடனை முழுவதுமாக கட்டிவிடலாம். ஒரு எதையாவது ஒன்றை விற்று, இதை விற்று, அதை விற்று, அதை விற்று, ஒரு 2 சொத்து இருக்கு, ஒரு சொத்தை காப்பாற்றி கொண்டு ஒரு சொத்தை விற்று விட்டு முழுமையாக கடனை அடைத்து விடலாம் என்கின்ற எண்ணங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போதுக்கு மேலோங்குகின்ற நாளாகவும், அதாவது கடன் தீர்றதுக்கான வழிகள் பிறக்கணும். கடன் தீர்ந்துடும் எப்படியோ, ஒரு பொருளை இழந்தாலும் கூட ஒரு இதில் கடன் தீரக்கூடிய அமைப்புகள் இந்த ஒரு மாதத்திலேயே உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு வேலை தொழில அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. எல்லா நிலைமைகளிலும் இன்றைக்கு சந்தோஷமாக வேலைக்கு போகிறதே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு இது வரைக்குமே ஒரு ஷிஃப்ட் மாற்றி கொடுக்க சொன்னேன், நைட் ஷிஃப்ட் மாற்றி கொடுக்க சொன்னேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து ஆஃபீஸுக்கு மறுபடியும் வர சொன்னேன், அல்லது வீட்டுக்கே மறுபடியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டேன். இந்த மாதிரியான என்ன ஒன்றை வேலையில் கேட்டிருந்தீங்களோ அது இன்றைக்கோ இந்த வாரத்திற்குள்ளேயோ அப்ரூவல் ஆகக்கூடிய நல்ல நாள். சிலருக்கு பதவி உயர்வு, பட்டம் பதவி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றத்தின் மூலமாக ரெட்டிப்பு சம்பளம். இந்த வேலையை விட்டுட்டேன், ஒரு பேப்பர் போட்டிருந்தேன், ஒரு மாதம்தான் டைமு, உடனே போய் சேர்றேன், இதில் பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு சம்பளம். இந்த மாதிரியான ஒரு சிறிய வேலையில் இருந்தவர்கள் பெரிய வேலைக்கு மேனேஜர் போன்ற பதவிகளுக்கு மாறக்கூடிய தன்மை, சிறிய சம்பளத்தில் இருந்தவர்கள் பெரிய சம்பளத்திற்கு மாறக்கூடிய அமைப்பு என வேலை, தொழில், வியாபார, விவசாய எந்த துறையில பிழைக்கிறீர்களோ அதுல டபுள் மடங்கு லாபம் வருவதற்கான சில பல நடவடிக்கைகளை நீங்களே மேற்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆண் பெண் இணக்க உணர்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு சீராகவே இருக்கும். மத்தியானம் 4 மணிக்கு பிறகு இன்றைக்கு மனைவியிடம் ஓரளவுக்கு டிஸ்கஸ், அதாவது என்ன தப்பு நடந்தது, ஏது தப்பு நடந்தது, குழந்தைகள் விஷயத்துல ஏதாவது இருக்கிறதா என்பது போன்ற கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி, எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்விதான். சுத்த ஜாதகம் அப்படிங்கிறத எப்படிங்க ஐயா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்கிறார். முதல்ல இந்த சுத்த ஜாதகம் அப்படிங்கிறதுக்கே என்ன அப்படின்னு கேளுங்க. தோஷம் இல்லாத ஜாதகம்னு சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை. இந்த சுத்தம்னா நிறைய பேர் ஜோதிடர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அந்த கட்டங்கள் காலியாக இருக்கக்கூடியது சுத்த ஜாதகம்னு நினைச்சுக்கிறாங்க. ஐயா 7ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம், 7ல செவ்வாய் இல்லைன்னா அது சுத்த ஜாதகம். அல்லது 2, 4, 7, 8, 12 இந்த 5 வீடுகளில் செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் இல்லையா? அந்த 5 வீடுகளில் செவ்வாய் இல்லாம மிச்ச 7 வீடுகள்ல இருந்தா அது சுத்த ஜாதகம்.
இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களை எப்படி சொல்லுவாங்கன்னா 2, 7, 8 இருக்கிறத ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ குறிப்பாக 7, 8 ராசியில் லக்னத்தில் இருக்கக்கூடியதை 7, 8 இதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 2, 7, 8, 1, 2, 7, 8 இந்த 4 பாவகங்களில் ராகு கேதுக்கள் இல்லாமல் இருந்து எந்த கிரகமும் இல்லாமல் இருந்து கட்டம் காலியாக இருந்தால் சுத்த ஜாதகம். இப்படித்தான் இன்றைய வழக்கத்துல ஜோதிடர்கள் சுத்த ஜாதகம் அப்படிங்கிறத சொல்றாங்களே தவிர இதையும் தாண்டி வேறு சில விஷயங்கள் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதாவது பார்வை என்கின்ற திருப்பல அமைப்பை பெரும்பாலான ஜோதிடர்கள் கவனிப்பதே இல்லை. பொதுவாக 8ஆம் இடத்துல தான் இருக்கணும்னு இல்லை, ஒரு 2ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக ஒன்றை பார்ப்பார். அதே 11ஆம் இடத்துல இருந்தால் 4ஆம் பார்வையாக 2 பார்ப்பார். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இங்கே செவ்வாய் தோஷம் இல்லை என்று சொன்னாலும் கூட அவருடைய 4ஆம் பார்வை என்பது 2ஆம் வீட்டை பார்த்தால் அந்த 2ஆம் பாவகம் சுத்தமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடாது. ஆக கட்டங்கள் காலியாக இருக்கக்கூடிய ஒரு அவமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷ அமைப்புகளை கொடுக்கக்கூடிய கட்டங்கள்ல பாபக்கிரகங்கள் இல்லாமல் இருப்பது சுத்த ஜாதகம் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆயினும் அந்த பாபக்கிரகங்களுடைய தொடர்பு என்பதை அங்கே திருப்பலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பார்வை அமைப்புகளையும் பார்த்து தாங்க சுத்த ஜாதகம்னு சொல்லணும். அதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லிடலாம், என்னதான் வந்து ஒரு நிலையில ஒரு பாப கிரகம் வந்து 2, 7, 8, 12 போன்ற இடங்கள்ல இருந்தாலும் சுபர்கள் என்று நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், தனித்த புதன், குரு சுக்கிரனுடைய தொடர்புகள் அங்கே இருந்திருந்தால், அவர்களுடைய பார்வை அல்லது அவர்களுடைய இணைவு அங்கே இருந்திருந்தால் அதை சுத்த ஜாதகம்னே கண்டிப்பாக சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் அப்படிங்கிறதை துல்லியமாக சொல்ல வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில மறுக்கின்றவன் நான். இங்கே எல்லாமே சுத்த ஜாதகத்திற்கு அடிப்படையில் தோஷ ஜாதகம், சுத்த ஜாதகம், தோஷ ஜாதகம் ரெண்டு தான் அமைப்பு. அந்த தோஷ ஜாதகம் என்பதை 7, 8 பாபகிரகங்கள் இருந்தாலே தோஷம் என்று சொல்லிவிடக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக கிடையாது. அந்த பாபர்கள் எத்தகைய சூழ்நிலையில் இருக்கிறார்கள், யார் வீடுகளில் இருக்கிறார்கள், சுவர்களின் வீடுகளில், சுவர்களுடைய தொடர்புகளில், சுவர்களுடைய பார்வையில் இருக்கிறாங்கன்னா அது நிச்சயமாக தோஷம் இல்லை என்றதை அடிக்கடி நான் சொல்றேன். ஆகவே இங்கே ஜோதிடர்கள் சுத்த ஜாதகம் என்பதற்கு விரிவு அமைப்பாக அந்த இடங்கள்ல வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய 2, 7, 8ஆம் இடங்கள்ல எந்த கிரகமும் இல்லாமல் இருப்பதை சுத்த ஜாதகம் என்று சொல்கிறார்கள். அங்கே பாப கிரகங்கள் இருந்து விட்டால் அந்த இடத்துல அது தோஷ ஜாதகம்னு சொல்றாங்க. ஆனா இந்த தோஷ ஜாதகத்திற்கும் சுத்த ஜாதகத்திற்கும் உண்மையை சொல்லப்போனா விதியை விட விதி விலக்குகள் அதிகமாக தேவைப்படக்கூடிய சாஸ்திரங்க இது. இந்த இடத்துல பெரும்பாலானோர் விதியை மட்டும் தெரிந்து வைத்துக் கொண்டு அது அப்படி இது அப்படி என்று சொல்லிடுறாங்களே தவிர விதி விலக்குகள், ஏன்னா ஒன்றுதான் விதி, ஆனா 1000 விதி விலக்குகள் இங்கே இருக்கின்றன. விதியை தெரிந்து வைத்துக் கொள்வது எளிது, விதி விலக்குகளை தெரிந்து கொள்வது கஷ்டம். அப்படிங்கிறதுனாலதான் நிறைய பேர் விதி விலக்குகளை தெரிஞ்சுக்காமலேயே விதியை மட்டும் சொல்லி சொல்லி இது சுத்தம் இது தோஷம் என்று சொல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விற்கு சுத்த ஜாதகம் என்றால் இந்த 2, 7, 8ஆம் இடங்கள்ல செவ்வாய் ராகு போன்றவைகள் இல்லாமல் கட்டங்கள் காலியாக இருப்பதே சுத்த ஜாதகம் என்று அரைகுறையாக புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம்.
மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.